Hi friends, welcome back our channel. நிறைய பேர் கேட்குறீங்க மயிலாடுதுறை தரங்கம்பாடி என்ன ஆச்சுன்னு. அதுக்கான அந்த காணொலியை நான் திருப்பி நான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மயிலாடுதுறை தரங்கம்பாடியும் பேரளம் காரைக்கால் பாதையும் ஒன்னானா மூணுனாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே வந்து ரெவன்யூன்னு சொல்லி மூடியாச்சு. அதாவது மயிலாடுதுறை தரங்கம்பாடியும் பேரளம் காரைக்காலும் ஒரே இதில் சேம் இதில் சேம் பீரியடில் க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்கால் புத்துணர்ச்சி பெற்று புத்துயிர் பெற்று பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாரும் கொஷின் இப்போ எல்லா கொஷின் இப்போ எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தரங்கம்பாடி பார்த்தீங்கன்னா வருது. ஏன் அங்கே வந்தாச்சு, ஏன் இங்கே வரலன்னு. அது இப்போ ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வேலாம் முடிச்சிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. இப்போ ஃபோர் வே ரோடு கூட அதுக்கான இடங்கள் விட்டுன்னா வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ விரைவில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இப்போ எப்படி பேரளம் காரைக்காலுக்கு இம்பார்ட்டன்சி கொடுக்குற மாதிரி மயிலாடுதுறை தரங்கம்பாடி, தரங்கம்பாடினா உங்க திருநள்ளாறுல கனெக்டிவிட்டி பண்ற மாதிரி தான் சர்வே எடுத்திருக்காங்கன்னு கேள்வி. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல. ஸோ இது ஆர்டிஐல கேட்கப்பட்ட கேள்விக்கு இதுதான் பதில் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்காலுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அநேகமாக அது முடிந்த கையுடன் மயிலாடுதுறை தரங்கம்பாடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வந்தால் மிக்க மகிழ்ச்சி. ஸோ வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இப்போ மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில ரயில் நிலையங்கள்ல எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தது மயிலாடுதுறை டவுனு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மன்னம் பந்தல் இருந்தாலும் மன்னம் பந்தல் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து செம்பனார் கோயில் தான் கொடுப்பாங்க. செம்பனார் கோயிலை விட்டுட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்கூர், காளகஸ்திபுரம் அந்த ரயில் நிலையங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆஹ் இது விட்டீங்கன்னா நேராக திருக்கடையூர், திருக்கடையூர் திருக்கடை விட்டீங்கன்னா நேராக பொறையார், பொறையார் விட்டீங்கன்னா தரங்கம்பாடி, தரங்கம்பாடியிலேருந்து திருநள்ளாறுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் வாய்ப்புகள். அது எப்படின்னு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஸோ அதனால விரைவில் ஆஹ் நடைமுறைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பேரளம் காரைக்கால் முடிந்த பிறகுதான் இதுக்கான விஷயங்கள் எதுவும் நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தரங்கம்பாடி பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது கிலோமீட்டரு. இங்கேருந்து ஒரு திருநள்ளாறு கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்குள்ள, ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ள நம்ம காரைக்காலை ரீச் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ பேரளம் காரைக்காலுக்கு திடீர்னு எப்படி ஒரு பேரளம் காரைக்காலுக்கு அறிவிப்பு வந்த மாதிரி மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கும் அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பட்ஜெட்ல பார்த்தாதான் தெரியும். எல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். ஸோ எல்லாருமே நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, அதுக்கான ஒரு தனி காணொலியாவே பண்ணிடுவோம். ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் வரும் எதிர்காலத்துல. ஸோ அப்போ ரொம்ப ரயில் நிலையங்கள் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ப்ராட்கேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் ரயில் நிலையங்களே இருக்கணும்னு கணக்கு வச்சிருப்பாங்க. அது மாதிரி தான் அது மாதிரி தான் வந்தால் இந்த இது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் பார்ப்போம், பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். ஸோ அதனால இந்த காணொலி எதுக்குன்னா சில பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கேரளாங்காரைக்கால் பண்ணிய மாதிரி மயிலாடுதுறை தரங்கம்பாடி வருமானு. கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரயில்வே பட்ஜெட்ல தான் அதுக்கான விஷயங்கள் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.